உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை தொடர்ந்து சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட முஸ்லிம் இளைஞர்கள் பலர் இன்றும் சிறையில் உள்ளார்கள். இரண்டு பிரதான குண்டுதாரிகளின் தந்தையான இப்ராஹிம் வெளியில் உள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இவரது சொத்துக்களை அரசுடைமையாக்கி குண்டு தாக்குதல்களில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நட்டையீடு வழங்க வேண்டும் என்று ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். கொழும்பில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
F B I වාර්තාවේ තියෙනවා මිත්‍රවරුනි, සහරාන්ලගේ දුරකථන, සහරාන්ලගේ ලැප්ටොප්, සහරාන්ලගේ තම්බ් ඩ්‍රයිව් මේ සියල්ලම විශ්ලේෂණය කරලා දෙදහස් දාහතර ඉඳන් I S I S එකත් එක්ක වැඩ කරගෙන ගිය හැටි.
பயங்கரவாதி ஜாரான் உட்பட அவரது சக தாக்குதல்தாரிகளின் தொலைபேசி, மடிக்கணினி மற்றும் இலத்திரனியல் தகவல் பரிமாற்றத்தை ஆராய்ந்த அமெரிக்காவின் எஃப் பி ஐ நிறுவனம் பயங்கரவாதி ஜாரானுக்கும் I S I S அமைப்புக்கும் இடையில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டிலிருந்து தொடர்பு இருந்துள்ளதாக சத்திய கடுதாசியூடாக அந்நாட்டு நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது. அதேபோல் பயங்கரவாதி ஜாரான் சுதந்திர தின நிகழ்விலும் கண்டி தலதா மாளிகை பெரஹராவிலும் தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளார். இந்தியாவை தாக்க வேண்டுமாயின் கொழும்பு தாஜ் ஹோட்டலிலும், சீனாவுக்கு தாக்க வேண்டுமாயின் கொழும்பு சங்ரிலா ஹோட்டலிலும் தாக்குதலை நடத்த வேண்டும் என்று திட்டமிடப்பட்டுள்ளது. குண்டு தாக்குதல்களின் இரண்டு தாக்குதல்தாரிகளின் தந்தையான இப்ராஹிம் பற்றி மக்கள் விடுதலை முன்னணிக்கும் அக்கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் நன்கு தெரியும். ஏனெனில் மக்கள் விடுதலை முன்னணியின் தேசிய பட்டியலில் இப்ராஹிமின் பெயர் குறிப்பிடப்பட்டிருந்தது.
මේ අයගේ අන්තර්ජාතිකයේ සබඳතාවයන්ගෙන් තමයි ආවේ. අන්තිමටම කිව්වා නවසීලන්තයේ පල්ලියකට ගහපු නිසා මුස්ලිම් ඒකට පලිගන්න ක්‍රිස්තියානි පල්ලි වලට ගහන්න. චීනට රිද්දවන්න ඕනේ ෂින්ජියන් පළාතේ මුස්ලිම්වරු මර්ධනය කිරීම නිසා. ඒ නිසා ශැංග්‍රීලා එකට ගහන්න. කාශ්මීරයේ ප්‍රශ්නට ගහන්න ඕනේ ඉන්දියාවට. ඒ නිසා ගහන්න ටාජ් එකට.
சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ள போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோனின் யுக்திய நடவடிக்கையினூடாக இளைஞர்கள் தொகை கணக்கில் கைது செய்யப்பட்டு வெலிக்கடை சிறைச்சாலையில் நிரப்பப்பட்டார்கள். இவர்களை பார்ப்பதற்கு வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்றிருந்த போது மூன்று முஸ்லிம் இளைஞர்கள் என்னிடம் வந்து, சார், நாங்கள் ஜாரானின் வகுப்பில் கலந்து கொண்டோம், இந்த காரணத்தால் கைது செய்யப்பட்டோம், எமக்கு எதிராக இன்று வரையில் வழக்கு தாக்கல் செய்யப்படவில்லை, குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படவில்லை என்று குறிப்பிட்டார்கள். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதலை தொடர்ந்து சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட முஸ்லிம் இளைஞர்கள் பலர் இன்றும் சிறையில் உள்ளார்கள். அவர்களுக்கு இதுவரையில் நீதி கிடைக்கவில்லை. இரண்டு பிரதான குண்டுதாரிகளின் தந்தையான இப்ராஹிம் வெளியில் உள்ளார். இவரது சொத்துக்களை அரசுடைமையாக்கி குண்டு தாக்குதல்களில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நட்டையீடு வழங்க வேண்டும், அதுவே நியாயமானது.
குண்டு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்துவேன் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிடுவது அவரது போலியான வாக்குறுதிகளில் ஒன்றாகும். குண்டு தாக்குதல் விவகாரம் தான் இந்த நாட்டில் இரண்டு ஜனாதிபதி தேர்தல்களின் வெற்றியை தீர்மானித்தது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ குண்டு தாக்குதலின் உண்மையை வெளிப்படுத்தவில்லை. ஏனெனில் அவர்தான் தௌஹித் ஜமாத்தே அமைப்பை போசித்தார். இந்த அரசாங்கமும் உண்மையை ஒருபோதும் வெளிப்படுத்தாது என்பதை உறுதியாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன் என்றார்.
ඒ විතරක් නෙමෙයි, අසුවල් අසුවල් ඉලක්ක වලට ගහන්න කියලා ආපු නියෝග නිදහස් උළෙලට පහර දෙන්න ගෝල් ෆේස් එකට ගිහිල්ලා පරීක්ෂණයක් කරලා තියෙනවා. ශ්‍රී දළදා වහන්සේ වැඩම කරන ඒ පෙරහැරට, ඇසල පෙරහැරට පහර දෙන්න සැලසුමක් ඇති කරලා තියෙනවා.